பாலிவுட் நடிகர் ஷாருக்கான் வெப்ப வாதத்தால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பிரபல பாலிவுட் நடிகர் ஷாருக்கான் உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் அவர் வெப்ப வாதத்தால் பாதிக்கப்பட்டு அகமதாபாத்தில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அகமதாபாத் காவல்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. நடிகர் ஷாருக்கான் நலமுடன் மீண்டு வர வேண்டும் என அவருடைய ரசிகர்கள் சமூக வலைதளங்கள் வாயிலாக தங்களது கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். தனது திரைப்படங்களை கிராம மக்கள் இன்னும் கொண்டாடி வருவதாக நடிகர் ராமராஜன் தெரிவித்துள்ளார்.
படங்கள் இன்னைக்கும் வந்து வில்லேஜஸ், ஐ மீன் அது கவர்மெண்ட் பஸ் ஆகட்டும், ப்ரைவேட் பஸ் ஆகட்டும், லோடு லாரி ஆகட்டும், கண்டெய்னர் ஆகட்டும், ஆட்டோ ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் எல்லோருமே இரவிலே தூக்கம் வரக்கூடாது என்பதற்காக அவங்க சொல்லக்கூடிய வார்த்தையை நான் கேட்கின்றேன். இளையராஜா அவர்களும் அண்ணன் அவர்களும் நானும் அந்த சேர்ந்த பாட்டை கேட்டால் எங்களுக்கு தூக்கம் வரவில்லை, ஒரு மனசு இதமாக இருக்குது என்பது. அந்த மாதிரி அற்புதமான பாடல்கள் கொடுத்த அண்ணன் இசையனை சேர்த்தது தயாரிப்பாளருக்கும் டைரக்டருக்கும் நான் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.